அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுபானோ தாலா மனிதர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருட்கொடைனா கண்டிப்பாக அது அல் குரான் தான். குரானை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் பொதுவானது இல்லை. உலக மனிதர்கள் அனைவருக்கும், இந்த உலகத்தில் எத்தனை மனிதர்கள் படைக்கப்பட்டார்களோ அவர்கள் எல்லாருக்கும் சேர்த்து தான் அல் குரானை அல்லாஹ் சுபானோ தாலா இறக்கியுள்ளான். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, ஜின்களுக்கும் பொதுவானது இது. இதில் உள்ள ஒவ்வொரு வரிகளும் அல்லாஹ்வின் கலம். இதை எடுத்து கண்டிப்பாக நாம் தினமும் ஓத வேண்டியது அவசியம். இது ஓதப்படாத வீடு சவக்குழிகள் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த அளவுக்கு சிறப்பு அல் குரான்ல இருக்கு. இது ஓதுறதால நமக்கு நன்மையே கிடைக்கும். ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 மடங்கு நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகின்றான். அலிஃப் லாம் மீம், அதை நம்ம ஓதும்போது அலிஃபுக்கு 10 நன்மை, லாமுக்கு 10 நன்மை, மீமுக்கு 10 நன்மை சொல்லிட்டு ஆக மொத்தம் இந்த அலிஃப் லாம் மீம் அந்த 3 எழுத்துக்களை நம்ம சேர்த்து ஓதுனாலே 30 நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அப்போ பார்த்துக்குங்க, ஒரு பேஜை நம்ம ஓதுனாலே நமக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும் சொல்லிட்டு. அல் குரானை ஓதுறதால நமக்கு நன்மைகள் கிடைக்கிறது மட்டும் இல்லை, நமது மனசுல இருக்க அத்தனை கவலைகளுக்கும் உடம்பில் உள்ள அத்தனை நோய்களுக்கும் நிவாரணமா இது இருக்கும். இதை எடுத்து நீங்க ஓதி பாருங்க. உங்க மனசு எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, படபடப்பா பயம் சொல்லிட்டு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு ஷிஃபா ஆகும். ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். அதனால தினமும் குரானை ஓத வேண்டியது அவசியம். இன்னைக்கு நான் குரான்ல இருக்கிற சிறப்பான ஒரு 5 சூறாக்களை நான் சொல்ல போறேன். இந்த 5 சூறாக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மனப்பாடமா அவசியமா தெரிஞ்சு வச்சுக்கிங்க. உங்க வாழ்க்கையில ஏற்படுற பல கஷ்டங்களுக்கு இது ஒரு நிவாரணமா இருக்கும். இதை நீங்க தினமும் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் பல தீங்கிலிருந்து, பல ஆபத்துகளிலிருந்து, பல முசீபத்துகளிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அவ்வளவு சிறந்த சூறாக்கள் இந்த 5மே. இன்னைக்கு நாம படிச்சுட்டு வரோம். இந்த குரானை பொறுத்த வரைக்கும் முழுசா ஒரே நேரத்தில் இறக்கப்படலை, கொஞ்சம் கொஞ்சமா வகியாக இறக்கப்பட்டது. அப்படி வகியாக இறக்கப்படும் போது ஒரு 2 சூறாக்களை இது வரைக்கும் எந்த ஒரு மலக்குமார்களும் கொண்டு வந்ததே இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட. அதே போல எந்த நபிமார்களுக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பான ஒரு வசனங்கள் சொல்லிட்டு ஒரு 2 சூறாக்களை இது வரைக்கும் வானத்திலிருந்து இறங்காத ஒரு மலக்கு, இது வரைக்கும் திறக்கப்படாத ஒரு வானத்தின் கதவிலிருந்து இறங்கி வந்து நபி அவர்கள்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த 2 சூறாக்கள் இருக்கிற எந்த வசனத்தை, எந்த எழுத்தை நீங்க ஓதி கேட்டாலும் நீங்க கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு சிறப்பான அந்த 2 சூறாக்கள்ல முதல் சூரா சூரா ஃபாத்திஹா, உம்முல் குரான் சொல்லுவாங்க. அதாவது குரானின் தாய். இந்த சூறாவுக்கு இன்னொரு சிறப்பு பேரும் இருக்கு. நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு அல் ஃபாத்திஹாவை பொறுத்த வரைக்கும். இந்த சூறாவுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறதால தான் குரான்ல முதல் அத்தியாயமா இது இருக்கு. அதோட இல்லாம நாம இப்ப தொழுதுட்டு இருக்க ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த சூரா ஃபாத்திஹா ஓதாம தொழவே முடியாது. சூரா ஃபாத்திஹா இல்லைன்னா அந்த தொழுகையே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு அந்தஸ்து, ஒரு சிறப்பு சூரா ஃபாத்திஹாவுக்கு இருக்கு. சூரா ஃபாத்திஹாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஒரு தவறான ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. என்னன்னா தொழுகையில் ஓதுறோம் அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை. நீங்கள் எப்பெல்லாம் துவா செய்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த சூரா ஃபாத்திஹாவை எடுத்து ஓதிட்டு பிறகு நீங்கள் துவா செஞ்சு பாருங்க. நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் கேட்டதை தருவான். ஏன்னா இதில் இருக்க ஒவ்வொரு வசனங்களில் 7 வசனங்கள் இருக்குது. அதில் இருக்க ஒரு வசனத்தை நீங்கள் ஓதி கேட்டாலும் நான் தருவேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். அதுவும் அல்லாஹ்விற்கும் ஒரு அடியானுக்கும் இருக்கிற ஒரு உரையாடலா இந்த ஒரு சூரா இருக்கும். அதாவது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாஹ்விக்கே ஆகும். அர் ரஹ்மானிர் ரஹீம், அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். மாலிகி யௌமித்தீன், அவனே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். இதிலிருந்து நம்ம அல்லாஹ் கிட்ட துவா செய்கிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த 4 வசனங்களும் அல்லாஹ்வை புகழ்கின்றோம், அல்லாஹ்வை புகழ்ந்து கூறுகின்ற வசனங்கள். அடுத்த 5வது வசனத்திலிருந்து நாம அல்லாஹ் கிட்ட உதவி தேடுறோம். அல்லாஹ்வை தவிர நமக்கு வேற யாருமே உதவ முடியாது. அதை இந்த ஒரு வசனத்துல 5வது வசனத்துல நம்ம கேட்கிறோம், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக. சிராத்தல் லஸீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி, அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியும் அல்ல, நெறி தவறியோர் வழியும் அல்ல. இந்த சூறால முதல் 4 வசனங்கள்ல அல்லாஹ்வை புகழ்கின்றோம். அடுத்து வருகின்ற 3 வசனங்கள்ல அவன்கிட்ட நம்ம துவா கேட்கிறோம். அல்லாஹ்வின் உதவியையும் நேர்வழியையும் கேட்கின்றோம். மிக சிறந்த ஒரு சூறா இது. இந்த சூறாவை ஓதி முடிச்ச உடனே ஆமீன் சொல்லணும். அதாவது நாம ஆமீன் சொல்லுவோம், அதே நேரத்தில் மலக்குமார்களும் ஆமீன் சொல்லுவோம். இந்த 2 ஆமீனும் ஒரு சேர அமைஞ்சிச்சுன்னா நம்முடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அதனால சூரா ஃபாத்திஹா ஓதும் போது, ஓதுறதை கேட்கும் போது அவசியம் ஆமீன் சொல்லிக்கிங்க.
இந்த சூறாவை தொழுகையில மட்டும் ஓதாம மற்ற நேரங்களிலும் அதிகமா ஓத பாருங்க. ஓதி பார்ப்பதற்கும் இந்த சூறாவை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா சஹாபா ஒருவர் இன்னொருத்தவங்களுக்கு தேள் கடிச்சிருச்சு. அந்த தேள் கடிக்கு இதை ஓதி பார்ப்பதற்காக இந்த ஒரு சூறாவை ஓதியுள்ளார்கள். அதனால நீங்க இந்த சூறாவை ஓதி ஓதிக்கலாம். அந்த மாதிரி ஒரு நிவாரணத்துக்காகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தா இந்த சூறாவை ஓதி கேட்டு பிறகும் உங்க தேவைகளை அல்லாஹ் கிட்ட நீங்க கேட்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பான வசனங்கள் இவை. அடுத்ததாக சூரா பக்கரா. இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சூறா. இந்த சூறா நமக்கு வளம் சேர்க்கும் சூறா, செல்வத்தை ஏற்படுத்தும் சூறா, அனைத்து முசீபத்துகளையும் விரட்டி அடிக்கும் சூறா. இந்த சூறா கொஞ்சம் பெருசா இருக்கும், அதனால ஓதத்துக்கு சிரமப்படுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை ஓதி வர பாருங்க. உங்களால ஒரு நாள்ல இந்த சூறாவை ஓதி முடிக்க முடியலன்னா நீங்க ஒரு 2-3 நாளா டைம் எடுத்துட்டு ஓதலாம். இதே மாதிரி ஒவ்வொரு நாளா நீங்க ஓதிட்டு வரலாம். அதிகமா சூரா பக்கரா ஓதிக்கிட்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்க வீட்டுல எப்படிப்பட்ட வறுமை இருந்தாலும் சரி அது எல்லாமே நீங்கும், எந்த முசீபத்தும் வராது. அந்த சூரா பக்கரா முழுசா என்னால ஓத முடியல, டைம் இல்லைன்னு சொல்றவங்களுக்காக அதிலிருந்து ஒரு 3 வசனங்களை நான் எடுத்து உங்களுக்கு சொல்றேன். அதுல முதல் வசனம் ஆயத்துல் குர்ஷி. அல் குர்ஆனின் மகத்தான வசனம் இது. ஒரே ஒரு வசனம் தான் இது, கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆனால் எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி இந்த ஒரு வசனத்தை ஓதிட்டு தூங்கும்போது அல்லாஹ் சுபானோ தஆலா நமக்காக ஒரு மலக்கை நிர்ணயிக்கின்றான். அடுத்ததாக கடமையான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை வழக்கமாக ஓதி வரும்போது நமக்கு ஸ்வர்க்கம் கடமையாகிவிடும். அந்த ஒரு நோக்கத்துல நிறைய பேர் ஆயத்துல் குர்சியை வழக்கமா ஓதக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதனால எல்லாருக்கும் இந்த ஒரு ஆயத்துல் குர்சி மனப்பாடமா தெரிஞ்சிருக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனமா இருக்கிறதால இதை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கல, ஸ்கிரீன்ல நான் போட்டிருக்கேன். தெரியாதவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. உங்க பசங்களுக்கும் இது சொல்லி கொடுங்க. மிக சிறந்த ஒரு வசனம் இது. உங்களை பல பிரச்சனைகள் வந்து இது காப்பாற்றும். நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி ஓதிட்டு படுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு அவசியம் ஓதுங்க. நீங்க வழக்கமா துவா செய்யும் போது இந்த ஆயத்துல் குர்சியை ஓதிட்டும் நீங்க துவா செஞ்சுக்கலாம். ஏன்னா இதுல இருக்கிற அந்த பொருளை நீங்க படிச்சு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால தான் இவ்வளவு சிறப்பு ஆயத்துல் குர்சிக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான். இதை ஓதுறதால நமக்காக ஒரு மலக்கு நிர்ணயிக்கின்றான். இதை ஓதுறதால நமக்கு சொர்க்கமோ கடமையாகிவிடும். அவ்வளவு சிறப்பு இதுக்கு இருக்கு. முதல் சூரா சூரா ஃபாத்திஹாவை பார்த்துட்டோம். ரெண்டாவது சூரா பக்கரா சூறால இருக்கிற ஒரு வசனத்தை நம்ம பார்த்துட்டோம், ஆயத்துல் குர்சி. அடுத்ததாக இன்னும் ஒரு 2 வசனங்கள் இருக்கு. சூரா பக்கராவோட கடைசி 2 வசனங்கள், அதாவது அல் ஃபாத்திஹாவும் இந்த சூரா பக்கராவோட கடைசி 2 வசனங்களும் ஒன்னாதான் இறங்கிடுச்சு. ஒரு மலக்குமார்கள் விசேஷமாக இறக்கிட்டு வந்தாங்க. நான் முதல்ல சொல்லியிருக்கிறேன். ரொம்ப சிறப்பு இருக்கு. இந்த 2 வசனங்கள்ல இரவுல யாரு வழக்கமா ஓதுறாங்களோ அவங்களுக்கு அதுவே போதுமானது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
அதுவே போதுமானதுன்னா நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் அதில் உள்ளடங்கிடும். அதனால் அவசியம் நைட்டு நீங்கள் ஓதிட்டு படுங்க. தூங்க முன்னாடி, தூங்கத்துக்கு முன்னாடி தான் ஓதணும்னு இல்லை, மஹ்ரிபுக்கு அப்புறம் எப்போ வேணாலும் இதை நீங்கள் ஓதிக்கலாம். ஆனால் நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி ஓதிட்டு படுங்க. அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வைக்க வேண்டிய சூறாக்களில் வசனங்களில் இதுவும் மிக முக்கியம். இந்த ரெண்டு வசனங்களை நீங்கள் தினமும் இரவில் ஓதிட்டு படுக்கும்போது எப்படிப்பட்ட முசீபத்து இருந்தாலும் சரி, ஷைத்தான் 3 நாட்களில் அந்த வீட்டை விட்டு ஓடி விடுவதாக அப்படின்னு நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். முசீபத் என்பது ஷைத்தானால் வருவது. இந்த ரெண்டு வசனங்களில் ஓதி வரும்போது அந்த முசீபத் எல்லாமே நீங்கும். அதனால அவசியம் இந்த ரெண்டு வசனங்களையும் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இதை நான் ஏற்கனவே தனியாக வீடியோ போட்டிருக்கேன், ஆமன ரசூலு சொல்லிட்டு தொடங்குற இந்த ரெண்டு வசனங்கள்ல. அதனால இன்னைக்கு நான் ஓதி காமிக்கல, ஆனால் ஸ்க்ரீனில் உங்களுக்கு கொடுத்துக்கிறேன். தெரியாதவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இந்த ரெண்டு வசனங்களும் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்து ஓதுற மாதிரி தான் இருக்கும். தொடர்ந்து பார்த்து ஒரு 10 நாள் ஓதிட்டு வந்தாலே இன்ஷால்லா உங்களுக்கு மெமரி ஆகிடும். கண்டிப்பாக மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா மனப்பாடம் செஞ்சாதான் நம்மளால் தினமும் அந்த அமலை செய்ய முடியும், அந்த துவாக்களை ஓத முடியும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த துவாவை, இந்த ரெண்டு வசனங்களை நீங்கள் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா அனுபவபூர்வமான வசனங்கள் இவை. இப்போ முதல்ல நம்ம சூரா ஃபாத்திஹா பார்த்துட்டோம். அடுத்ததாக சூரா பக்ராவில் இருக்கிற இந்த 3 வசனங்களை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து 3 சூறாக்கள், இதையும் நீங்கள் மனப்பாடமாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய சூறாக்கள். அந்த சூறாக்கள் வேறு எதுவுமே இல்லை, குல் சூறாக்கள் சொல்லுவாங்க. சூரா இக்லாஸ், சூரா நாஸ், சூரா ஃபலக், அந்த 3 சூறாக்கள் தான் இது. அநேகமாக கண்டிப்பாக எல்லாருக்கும் இது மனப்பாடமாக தெரிஞ்சுதான் இருக்கும். ஆனால் இதனுடைய சிறப்பு எப்படி சொல்லிட்டு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த 3 சூறாக்களை காலையில் மாலையில் 3 முறை 3 முறை ஓதி வந்தால் அனைத்து தீவினை கெடுதிகளை விட்டும் உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இப்போ சூரா பக்ராவோட கடைசி 2 வசனங்களை நைட்டு ஓதுனா அதுவே எல்லாத்துக்கும் போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதே போல தான் இது காலையில மாலையில இதை 3 3 முறை ஓதி வரும்போது நிறைய பிரச்சனைகள் வந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதுல சூரா இக்லாஸை பொறுத்த வரைக்கும் குர்ஆனின் 3ல் 1 பகுதி, இதை 3 முறை நீங்க ஓதுனா முழு குர்ஆனை ஓதி முடித்ததற்கு சமம், அந்த சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக சூரா ஃபலக் மற்றும் சூரா நாஸ், இந்த 2 சூறாக்களுமே பொறாமைப்படும் அந்த கண் இருக்கு பார்த்தீங்களா, மற்ற மனுஷங்க நம்ம பொறாமையோட பார்ப்பாங்க. அந்த கண் திருஷ்டியிலேருந்து, பொறாமை பார்வையிலிருந்து மற்றும் ஜின் மற்றும் ஷைத்தான், இது எல்லா கெடுதிகளிலிருந்தும் நமக்கு பாதுகாக்கும் ஒரு அரணாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை முதல்ல கண் திருஷ்டி மற்ற பாதுகாப்புக்காக நிறைய துவாக்களை ஓதிட்டு வந்தாங்க.
என்னைக்கு இந்த 2 சூறாக்கள் இறங்கிருச்சோ அன்னிலிருந்து மற்ற துவாக்களை விட்டுவிட்டு இந்த 2 சூறாக்களை நல்ல கட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாதுகாப்பு கேட்கும் மிக முக்கிய ஒரு சூறாக்கள்ல இது 2 சூறாக்கள் மிக மிக முக்கியமானவை. நிறைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இந்த 3 சூறாக்களுமே கடைசி 3 சூறாக்கள் குல் சூறாக்கள்னு சொல்லுவாங்க. இந்த 3 சூறாக்களை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு தேடுறதுக்கு பல விதங்களை நம்ம பயன்படுத்தலாம். நம்ம உடம்புல ஏதாவது நோய் நொடிகள் ஏற்பட்டால் கூட கையில இந்த 3 சூறாக்களை ஓதி ஊதி நம்ம உடல் முழுக்க தடவி வரும்போது ஷிஃபா கிடைக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடம்புல ஜுரம் இருந்தா இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. அதே போல சக்கராத்த நேரத்திலையும் இந்த 3 சூறாக்களை ஓதி பாதுகாப்பு தேடி வந்தார்கள். அதே போல இரவில் தூங்கும்போதும் இந்த 3 சூறாக்களை 3 முறை ஓதி முகத்திலிருந்து ஆரம்பிச்சு உடம்பு ஃபுல்லா நீங்க தடவிட்டு தூங்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்துள்ளார்கள். ஒரு நாளில பல சந்தர்ப்பங்களில் நபி அவர்கள் இந்த 3 சூறாக்களை ஓதியுள்ளார்கள். மிக சிறந்த சூறாக்கள், சின்ன சின்ன வசனங்கள், எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனங்கள், ஆனா மகத்துவமான வசனங்கள். இப்போ இன்னைக்கு நான் 5 சூறாக்களை நான் சொல்லியிருக்கிறேன். சூரா ஃபாத்திஹா, சூரா பகரா. சூரா பகராவை முழுசா ஓத பாருங்க. முடியாதவங்க அதில் இருக்கிற இந்த 3 வசனங்கள், ஆயத்தல் குர்ஷி மற்றும் கடைசி 2 வசனங்கள், அதை தினமும் ஓதிட்டு வரா மாதிரி பாருங்க. அடுத்து சூரா இக்லாஸ், சூரா நாஸ், சூரா ஃபலக், இந்த 3 சூறாக்கள். ஆக மொத்தம் இந்த 5 சூறாக்கள் மிக மிக முக்கியமான சூறாக்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிய வேண்டிய சூறாக்கள். நீங்களும் ஓதிட்டு வாங்க, உங்கள் பசங்களுக்கும் இப்பத்துலேருந்தே சொல்லிக் கொடுங்க. இதன் மூலம் அவர்களும் இதை தினமும் வழக்கமாக ஓதக்கூடியவர்களாக வருவாங்க. அவங்க வாழ்க்கையில் பல வெற்றிகள் இதன் மூலம் அவர்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற இந்த 5 சூறாக்களை மனப்பாடம் செஞ்சு தினமும் யார் வழக்கமாக ஓதி வராங்களோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் உதவியும் அருளும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் எல்லாமே அவங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அந்த நாளில் அவங்களோட எல்லா தேவைகளும் நிறைவேறும். இதை நீங்கள் ஒரு வாரம் வேணால் நீங்கள் ஓதி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறந்த சூறாக்கள். ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். அல்லாஹ்வின் கலமை தினமும் புரிந்து படிக்கும் வழக்கமுடையவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.